ஒரு பிச்சைக்காரன் தினமும் ஒரு ஆலயத்தின் வாசலில் பிச்சை எடுத்து உணவோ அருந்தி வந்தான் அப்போது அந்த ஆலயத்தில் ஒரு மகான் வந்தார் அவரை பார்த்த பிச்சைக்காரன் சாமி என் வாழ்க்கை கடைசி வரை இப்படித்தான் இருக்குமா என்று கேட்டான் அதற்கு சாமியார் அது உன் தலையில் எழுதிய விதி உன் கடைசி வாழ்நாள் வரை இப்படித்தான் இருக்கும் என்றார் பிச்சைக்காரன் சாமி என் தலைவிதி மாறாதா மாற நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் அதற்கு சாமியார் நீ சிவபெருமானை பார்த்தால் உன் தலையெழுத்து மாற வாய்ப்பு உள்ளது அவரை போய் பார் என்றார் பிச்சைக்காரன் சிவபெருமான் பார்க்க புறப்பட்டான் வெகுநேரம் ஆகியதால் இரவு ஓய்வு எடுக்க ஒரு செல்வந்தர் வீட்டின் கதவை தட்டி ஐயா இன்றைய இன்று இரவு இங்கே தங்கி ஓய்வு எடுக்க அனுமதிக்குமாறு கேட்க செல்வந்தர் நீ எங்கு செல்கின்றாய் என்று கேட்க அதற்கு பிச்சைக்காரன் நடந்ததை சொல்ல செல்வந்தரும் அவர் மனைவியும் எங்களுக்கு ஓர் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்க பிச்சைக்காரன் என்ன உதவி வேண்டும் என்று கேட்க அதற்கு செல்வந்தரும் அவர் மனைவியும் எங்களுக்கு ஓர் பெண் உள்ளது அவள் பிறவி ஊமை அவள் எப்போது பேசுவாள் என்று சிவபெருமானிடம் கேட்டு எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றனர் அதற்கு பிச்சைக்காரன் சம்மதித்து இரவு ஓய்வு எடுத்துவிட்டு காலையில் புறப்பட்டான் வெகுநேரம் கடந்த பின் ஒரு பெரிய மலை வந்தது அதை கடக்க முடியாமல் இருந்த நேரத்தில் ஒரு மந்திரவாதி அங்கு வந்தார் அவர் பிச்சைக்காரனுக்கு இந்த மலையை என் மந்திரக்கோள் மூலம் உன்னை கடக்க வைக்கின்றேன் நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார் பிச்சைக்காரன் என்ன உதவி வேண்டும் என்று கேட்க நான் ஐநூறு ஆண்டுகளாக முக்தி அடையாமல் உள்ளேன் நீ சிவபெருமான் நீ சிவபெருமான் என் முக்திக்கு என்ன வழி என்று கேட்டு சொல்ல வேண்டும் என்றார் அதற்கு பிச்சைக்காரன் சம்மதம் தெரிவித்தான் மந்திரவாதி மலையை கடந்து பிச்சைக்காரனை விட்டு சென்றார் மீண்டும் நடக்க ஆரம்பித்தான் பிச்சைக்காரன் அப்போது ஒரு ஆறு வந்தது அந்த கடந்தால் தான் சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு செல்ல முடியும் ஆற்றை கடக்க என்ன செய்வது என்று நினைத்த நேரத்தில் ஆற்றில் ஒரு ஆமை வந்தது அதை பிச்சைக்காரனிடம் விசாரித்து அதுவும் நான் உனக்கு உதவி செய்கின்றேன் பதிலுக்கு நீ சிவபெருமானிடம் எனக்கு பறக்கும் சக்தி வேண்டும் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு சொல் என்று ஆற்றை கடந்து பிச்சைக்காரனை விட்டது பிச்சைக்காரனும் ஒரு வழியாக சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு வந்தடைந்தான் சிவபெருமானை பார்த்து ஆசை பெற்றான் சிவபெருமான் என்னிடம் இருந்து உனக்கு வேண்டியதை கேள் என்றார் ஆனால் மூன்று கேள்விதான் கேட்க வேண்டும் என்றார் பிச்சைக்காரன் யோசனை செய்தான் நாம் நான்கு கேள்வி கேட்க வேண்டும் சிவபெருமான் மூன்று தான் கேட்க வேண்டும் என்றார் என்ன செய்வது என்று புரியாமல் யோசனையில் இருந்தான் சற்று நேரத்தில் ஒரு யோசனை வந்தது நாம் பிச்சை எடுத்து நம் காலத்தை ஓட்டிவிடலாம் ஆனால் அந்த மூன்று பேர்களின் பிரச்சனையாவது தீரட்டும் என்று எண்ணி மூன்று பேரின் பிரச்சனையை சிவபெருமான் சொல்லி அதன் தீர்வை தெரிவித்து கொண்டு திரும்பி வந்தான் முதலில் ஆமை என் கேள்விக்கு சிவன் என்ன சொன்னார் என்று கேட்டது அதற்கு பிச்சைக்காரன் உன் ஓட்டை நீ கலட்டி எரிந்தால் உனக்கு பறக்கும் சக்தி வரும் என்றான் உடனே ஆமை தன் ஓட்டை கலட்டி பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு பறந்து சென்றது அந்த ஓட்டில் பவளமும் உத்துக்களும் இருந்தது அதை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் மந்திரவாதியை பார்த்து உன் முக்திக்கு நீ செய்ய வேண்டியது அந்த மந்திரக்கோளை விட வேண்டும் என்றான் மந்திரவாதி அந்த மந்திரக்கோளை பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு முக்தி அடைந்தார் மீண்டும் புறப்பட்டு செல்வந்தரை சந்தித்தான் செல்வந்தரிடம் உன் மகள் எப்போது அவள் மனதிற்கு பிடித்தவளை பார்க்கிறாரோ பார்க்கிறாளோ அன்று அவள் பேசுவாள் என்றான் பிச்சைக்காரன் மாடியில் இருந்து இறங்கிய செல்வந்தரின் மகள் அப்பா இவர்தானே அன்று இரவு வந்தது என்று கேட்டாள் செல்வந்தர் தன் ஒரே மகளை பிச்சைக்காரனுக்கு மனமுடித்து வைத்தார் அன்று முதல் அவன் ஒரு செல்வந்தர் மற்றும் மந்திரக்கோள் இதைத் தவிர பவளம் முத்துக்களும் அழகான மனைவியும் அமைந்து சந்தோஷமாக வாழ்ந்தான் இந்த கதையின் மூலம் நாம் அறிவது என்னவென்றால் நமக்காக கடவுளிடம் வேண்டுவதை விட பிறர் நலனுக்காக வேண்டினால் நம் துயரமும் பிறரின் துயரமும் மறைந்துவிடும் அதேபோல் கடவுள் நம் தலையில் எழுதிய விதியை அவரால் மட்டுமே மாற்றி எழுத முடியும் நம்மால் விதியை மாற்ற முடியும் என்று எண்ணி வீதிக்கு வராமல் இருந்தால் போதும் ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து நான் கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செட்ஸ் எல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல்ஸ் தட்டி விட்டுருங்க நன்றி வணக்கம்